ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அட நாங்க தேவாதி தேவரானா, நாங்க மும்மூர்த்தி தேவரானா, மந்திரி தேவரானா, இந்த மும்மூர்த்தி தேவரில முதல்மையான தேவரானா, நாங்க தேவாதி தேவரானா, நாங்க மும்மூர்த்தி தேவரானா, இந்த மும்மூர்த்தி தேவரில நான் முதன்மையான தேவரானா. ஆனா இந்த உலகம் நல்லா பிறக்க முன்ன இந்த ஆதிசேவ மந்திரி நான் பிறந்த நாளாம்.
ஓ நீங்க
இந்த உலகம் பிறக்க முன்ன இந்த ஆதிசேவன் பிறந்த நாளாம். தேவர்களோ மும்மூர்த்தி,
அட யார் யாரு?
படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
ஓ, படைத்தல் காத்தல் அழித்தல் சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள்.
மும்மூர்த்தி தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்களே நான் முதன்மையான கடவுள்.
ஆ, நீங்க சண்டாளா.
ஆமா, அப்படி நான் முதன்மையான கடவுளாக இருந்தாலும் நான் பிறக்கும் போது ஆகாயம் கிடையாது, பூமி கிடையாது, செடி கிடையாது, கொடி கிடையாது, மரம் மட்டை ஏதொன்றுமே கிடையாது.
ஆ ஆ அட ஆ அட நீங்க பிறக்கும் பொழுது ஐயோ
ஆமா, நான் பிறக்கும் போது ஏதொன்றுமே இல்லை.
ஆ
பூமியே கிடையாது, சந்திரன் கிடையாது, சூரியன் கிடையாது நான் பிறக்கும் போது.
ஆ அடட
அப்படி நான் எப்படி பிறந்தேன் என்றால் ஆதி மகாமுனிவர்,
ஆ அட ஏகத்தால்
ஆதி மகாமுனிவர் சில காலமாக யாகம் செய்தார்.
ஆ ஏங்க உங்க பேர் என்னங்க
சொல்றப்பா, என்னுடைய பேரோ வெள்ளிங்கிரி ஆண்டு வரக்கூடிய உலகமெங்கு படியளக்கக்கூடிய பரமேஸ்வரன்.
சொல்லப்பா. ஆ ஆ ஏ சண்டால நீ கடவுடா
கடவுரா? கடவுள்ரா, கடவுள்.
நீங்க? அட வெள்ளிங்கிரி ஆளக்கூடிய அடட ஆ ஆ ஆ ஏன் திண்ணையில கிடந்த போதம் இருக்குச்சா?
பரமேஸ்வரன், பரமேஸ்வரன், லிங்கேஸ்வரன், திருநீலகண்டன், மாதேஸ்வரன், எனக்கு பல பேர்கள் உண்டு.
அட கடவுள்.
ஆமா, பரம உலக மக்களுக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய பரமேஸ்வரன்.
அட எத்தனை பெயர்? அட எப்படி சாமி, எங்க பட்டி எங்க சாக்கு எப்படி அழைப்பீங்க?
சாக்கா
நாட்டு மக்கள் பசி பட்டினோட கிடக்குறாங்க.
பசி பட்டின அனைத்து பேர்களுக்கு பசி தீர்ப்பேன்.
எங்க பட்டி எங்க சாக்கு எத்தனை பறிச்சு கொண்டு போவீங்க?
எந்த ஊரா நீ?
பக்கமா தான் சங்கிரிடா.
என்ன பத்தியா? டேய், வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கிறேன்.
என்ன இருந்துட்டு போ. ஏன் ஆர்டிஎம் மட்டும் இல்லையாப்ப? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறான் சும்மாவையா?
எதுக்கு?
வாடகை.
டேய், நான் வாடகையா குடி இருக்கிறேன். வீடு எட்டு லட்சம் போட்டு கட்டிருக்கிறேன்டா.
ஐயோ எப்போ உனக்கு ஆ நாற்பத்தஞ்சு கையெழுத்து வாங்கியிருப்பாங்களா லோனுக்காரன்?
என்ன உனக்கு? லோனுக்காரன் வாங்க சும்மாவா இருப்பான். டேய் இரு கண்பையா,
மேலே கை வைக்காத, வளராத போயிருவேன்.
வளர மாட்டியா? டேய், நான் வெள்ளிங்கிரி மலையில குடியிருக்கிறேன்.
ஆ ஆ
பரமேஸ்வரன் வெள்ளிங்கிரி மலையில குடிக்கொண்டிருந்தாலும்,
ஏங்க நீ வெள்ளிங்கிரி மலையில குடியிருக்கிற, அப்படி இருந்துட்டு போ.
ஆமா,
நீ வெள்ளிங்கிரி மலையில இருந்து நாட்டு மக்கள் பசி பட்டினோட கூட உனக்கு எப்படி தெரியும்?
வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ
எனக்கு ஞானை கண் உண்டு. எனக்கு ஞானை கண் உண்டு.
நேத்த ஒழுக்கி இருப்பாங்களா ஒரு கண்ணு?
நேற்று உழுக்கிறாங்கடா, கண்ணே தெரியலடா, கண்ணை தெரியுது ராஜாபாளையம் போக வரைக்கும்.
அட நான கண்ணு.
ஆமா, ஞானை கண்ணால் ஆராய்ச்சி பார்ப்பேன்.
ஆ நீங்க?
ஆமா, பார்த்த உடனே என்னுடைய வலது கையை அப்படி தூக்குவேன்.
ஆ கம்மக்கட்டு மசரு தெரியும்.
ஆமாடா, எல்லாம் தானே தெரியும்.
ஆ
என்னுடைய வலது கையை தூக்கினால் இரும்பு கடை ஆனை முதல் எண்பத்தி நான்கு லட்சம் சிவபேதங்களுக்கும், நிலத்துல ஊறக்கூடிய எறும்பு வரைக்கும், உயரத்திலே பறக்கக்கூடிய பட்சிகள் வரைக்கும், அனைத்து ஜீவஜந்துகளுக்கும் உணவளிச்சு வரும்.
ஆ ஆ அட வலது கை நீட்டினா போதும், நாட்டு மக்கள் அனைத்து பேரும் பசி உண்ணா பசி தீர்ந்து போயிடும்.
ஆமா, பசி தீர்த்து வருவேன். வீட்டு வீட்டுக்கு நீ சொல்ற மாதிரி கொண்டு போய் அரிசி வீட்டு வீட்டுக்கு கலக்க மாட்டேன்.
அப்புறம் ஆட்டியா மட்டும் எஸ்பாலம் தானே உங்க ஊரு.
ஆமா,
ஏன் டோர் கடைக்காரங்கிட்ட அரை கிலோ சர்க்கரைக்கு மூணு மணி நேரமா சண்டை பண்ண?
அவன் சக்கரை போட மாட்டேங்கிறாடா, அவன் சக்கரை போட மாட்டேங்கிறான்.
ஓய் எப்படி போவான்? அந்த நம்ம நம்மள மாதிரி ஹைட்டாகிற ஆள் உள்ள போந்தா போவான். நீ உலகையே எடுக்கிற போட்டுட்டு குத்துறான் உன்னைய. எப்படி போவான்? கண்ணுக்கு தெரியாதண்டா. ஆ ஆ
அப்படி இல்லப்பா, அப்படி நான் வெள்ளிங்கிரி மலையில குடிக்கொண்டு இருந்தாலும், நான் வெள்ளிங்கிரி மலையில குடிக்கொண்டிருந்தாலும், அப்படி நான் பிறக்கும் போது ஆதி மகானுடைய ஆதி சக்தி கிரிவிதால நான் பிறந்தேன்.
ஆ வெளிக்கு இருந்தாலும் ஆ அட உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, நான் மாலையிட்டு மனமடைந்த தேவியோ உமா பார்வதி.
யாரு? ஆ ஏ சண்டாளா, உமா பாறை மாலையிட்டு உமா பாறை.
உமா பார்வதி. ஏண்டா மாலையிட்டு மனம் முடித்து வெள்ளிங்கிரி மலையிலே உல்லாசமாக விளையாடணும்.
நீங்க என்னத்துக்கு?
ஆமா, உடலுறவு கொண்டாடணும், உடலுறவு கொண்டாடணும்.
ஞாயிற்றுக்கிழமை எடுக்கா சாமி, ஏகப்பட்ட ரேட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கேட்கறான்.
என்ன சரி, என்ன நான் உடலுறவு சொன்னேன்?
குடலு நீ தானே குடல் உருவுறங்கிற.
டே, நாங்க இருவரும் ஒரு பஞ்சனையில படுத்து சந்தோஷமா இருந்தோம்.
என்னத்துக்கு வேலை போல இல்லைன்னு என்னத்துக்கு சந்தோஷமா இருந்தீங்க?
சந்தோஷமா தான் என்ன வருது உனக்கு?
டேய், கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண? நீ என்ன பண்ணுன?
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே.
முப்பது காசெல்லாம் வாங்கிட்டு போட நான் வாரு
அது எனக்கு பிறந்த பையன் இல்லைங்க.
உனக்கு பிறகு பாராயா, பெத்த பிள்ளைய எனக்கு பிறக்கலங்கிறான்.
ஆ
அப்பா அப்பாங்கிறான், அப்பா அப்பாங்கிறான்.
எனக்கு தாங்க பிறக்கல, எங்க வீட்டுக்காரிக்கு பிறந்தது. ஆனா தயாரிச்சதெல்லாம் நான் தான், ஆனா பெத்ததெல்லாம் அவத்தான். என் குடும்பத்துக்கு நீ வராத. நீ என்னத்துக்கு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிங்க?
இன்னும் மாதிரி ஒரு பையனை பத்தி இல்ல, அது மாதிரி எங்களுக்கு வாரிசு வேணுமில்ல.
ஆ அடட.
அதனால உடலோட கட்டி அணைந்து மேல் நிலம் அவ பார்க்க, நான் கீழ் நிலம் நான் பார்க்க.
ஆ என்னத்துக்கு பாக்குற அந்த நிலாவை நீ? அது கருப்பா இருந்தா சிவப்பா இருந்தா உனக்கு என்ன போகுது?
டேய், கட்டி பிடிச்சி விளையாடு, நம்ம பெட்டு கட்டல.
அட அது பெட்டு கட்டல, அப்பயே பெட்டு.
ஆமா ஆமா, கட்டி பிடிச்சி விளையாடு.
ம்
உடனே இரண்டு மக்களை பெற்றெடுத்தோம், இரண்டு மக்களை பெற்றெடுத்தோம்.
ஆ யாரா அவன்?
யாரா அவனா?
அவங்க யாருங்க பிள்ளைங்க?
அப்படி கேளு. என்னுடைய பசங்களை கேள்வியுமே பேச்சப்படாத.
ஆ
சக்தி வாய்ந்த பசங்க பழிக்கு பழி எடுத்து போடுவாங்க. நான் கூட பொறுத்துக்குவேன்.
அட கலிக்கு. ஆ
எங்க பசங்க அப்பேரோட பசங்க கிடையாது.
ஆறு.
என்னுடைய மூத்த மகன் யார் தெரியுமா?
ஆ
யானை முகத்தோடு இருக்கிறவன் விநாயக பெருமாள். என்னுடைய முந்தி பிறந்தவன்.
அடுத்த அடுத்த மரத்துக்கெல்லாம் வவத்தை பொழுத்திக்கிட்டு வரான் அவன்.
முகத்தை புளுத்திட்டே சொல்லாதடா.
ஆனா ஆனா அப்பனுக்கும் அவனுக்கும் ஒரே ஈக்குவலுங்க.
ஆமாடா, ஆமா.
இத்தனை ஒத்து போயிருச்சு. இன்னொருத்தன்.
விநாயக பெருமாள் என் இளைய மகன் அழக வாய்ந்தவனா.
ஆ ஆறு.
பழனி மலையிலே குடிக்கொண்டிருக்கிறான்.
அடடா பழனி மலையில.
பழனி மலை முருக பெருமாள். முருகன் என்னுடைய மகன், இளைய மகன் தமிழ் கடவுள்.
அது உங்க பையங்களா? விநாயகர் கூட விட்டுறலாம், ஒரு குடம் தண்ணி ஊத்தினா கப்புச்சிப்புன்னு கம்முன்னு இருந்துக்குவான்.
சரி,
ஆனா முருகன் அப்படி கிடையாதுங்க. ஐம்பதாயிரம் மனம் கொண்டு போனாலும் எல்லாம் மொட்டத்தான். ஒரே ஈரு பேன் கூட வீட்டுக்கு கொடுத்தல, வலிச்சு விட்டு விடு மாதிரி
இந்த சீட்ல
போயிட்டு வந்துட்டு கடைசியில பழனி மலைக்கு போயிட்டு வந்து நக்க கொடுக்குறாங்க.
என்னடா
பஞ்சாபரதம்.
அடா பைத்தியக்காரா, என்னுடைய மகன் அழக வாய்ந்த முருக பெருமானாலதான் தமிழ்நாடே பஞ்சாமிர்த உறுப்பிந்தியானதே முருகனாலதான்.
ஆ அட திருப்பதியில் லட்டு மாதிரி பழனிக்கு பஞ்சாபரதம், ஐயப்பன் கோயிலுக்கு அரவண பாயாசம்.
ஆமா, பஞ்சாமிர்தம். அப்படியா? இப்படி சொல்லக்கூடிய இரண்டு மக்களை பெற்றெடுத்தோம். இரண்டு மக்களை பெற்றெடுத்தாலும் நான் உலகமெங்கும் படியளக்க போக வேண்டும்.
ஆ ஆ
உலக மக்களுக்கு நான் படியளக்கணும்.
சரி.
என்னுடைய தேவி உமா பார்வதி சக்தி வாய்ந்தவள்.
ஆ ஆ
அவளோ ஒரு செடியை வச்சாலும் அதுக்கு சக்தி இருந்தா தானே பிழைக்கும்.
ஆ ஆமாங்க.
அதனால அவள் சக்தி வாய்ந்தவள்.
ஆ
அதனால நான் படியளக்க போவதாக இருந்தா என்னுடைய
ஆ ஆ
என்னுடைய மனைவி அழைத்து ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு நான் படியளக்க போகணும்.
ஆ சரிங்க. ஆ ஆ அது உங்களோட சௌகரியம் சாமி, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரட்டா? இல்ல இன்னும் ஏதாவது கேட்கறனா கூட கேளு.
இல்லை சாமி, எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப சந்தேகமும் ஒன்று இருக்குது.
கேட்கறனா கேளுறேன். நான் எதை வேணாலும் சொல்லுவேன், கேளு.
எனக்கு ஓயாங்கம்மான்னு கேட்கட்டா?
எதை வேணாலும் கேளு.
எதை வேணாலும்
பரமேஸ்வரனுக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. எதை வேணாலும் கேளு.
சரி வா. இவரே கேட்கறாரு, எப்படிப்பா கேட்டு போடலாம். ஏன் மனசுக்குள்ள ஒன்று வாயில் ஒன்று வச்சுக்கணும்?
எந்த எந்த சந்தேகமா இருந்தா சொல்லுவார்.
வா சாமி, எனக்கு ஒரு அஞ்சு சந்தேகம் சாமி.
என்னடா சந்தேகம்? அஞ்சு சந்தேகம் என்னடா சந்தேகம்?
ஏன் முக்கற? எனக்கு அஞ்சு சந்தேகம். ரொம்ப நாளும் அந்த சந்தேகத்துக்கு விடையே யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
நானும் போவாத டாக்டர்ல பார்க்காத வைத்தியம் இல்லைங்க. அந்த சந்தேகத்தை கேட்டு கேட்டு என் உடம்பு நூலா போயிடுச்சு சாமி.
இல்லைன்னா தான் சோடு இருக்கும்.
ஆ ஆ இந்த வா வாடா போடான்னு என்கிட்ட கேட்காத.
ஆ என்னடா சந்தேகம்?
ஆ அடிச்சுன்னா பல்லு குழாயில மாட்டிக்கும்.
நந்தி காவலா? சரிப்பா, நந்தி காவலா.
ஆ அப்படி கேளு, பொறுமையா கேளு.
என்னப்பா சந்தேகம் சொல்லப்பா. ஆ கேளு.
சாமி கடவுளே, ஏன் என்னைய படைச்சது யாருங்க?
ஆ ஆ உன்னை படிச்சது நான் தான், நான் தான்.
போட அந்த பக்கம் போட.
ஏடா டேங்கிற?
எங்க அம்மால படைச்சது, எங்க அப்பனை, நாட்டு மக்களை, இந்த கரண்டை, அதில் இருக்கிற செம்பூசிய எல்லாத்தையும் நீத்தான்.
நானே தான், நானே தான், நானே தான், நானே தான், நானே தானே படைச்சேன். உண்மைதான்.
அப்பக்காரன் சொன்னா, மகன் சொன்னா,
மகன் கேட்பான், அப்பன் கேட்பான்.
ஐட்டு பத்தாது.
என்னடா அடுப்பு கொட்டுறான், பட்டி பங்கு வைக்கிறியா?
ஏறு நில்லு, ஏறு நில்லுங்க.
என்னடா சமாச்சாரம்?
இது விடுங்க, இது விடு சாமி.
இது கூட
இது என்னத்துக்கு இந்த மேலே
என்னடா?
இதில் பிடிங்க.
சரி,
ஐட்டு பத்து தானே ரெண்டு செங்கல் போட்டா, ஐட்டு பத்துமா ரெண்டு செங்கல் போட்டு போதும்.
என்ன பண்ணணும்? போதும் போதும் போதும்.
இது உனக்கு என்ன ஆகுது?
மகன் அப்பன், மகன் கேட்பான், அப்பன் கேட்பான்.
நெய்யி அப்பன் சொன்னா, மகன் சொன்னா, நீ கடவுளை தானே.
ஆமா,
எங்க அந்த கணேசன்ல கையை வை பார்க்கலாம்.
கணேசல கை கொடுத்தா என்ன புகழ்ந்துட்டு போக சொல்றியாடா?
செங்கிலி சோ செங்கல் சோளம் அங்க அடு அங்க வச்சா தான் புகை வரும்.
ஆமா
இந்த செங்கல்ல வச்சீங்கன்னா உனக்கு குழாயில புகை வரும்.
சரி, நீ பத்தியா தானே வந்திருக்கிற, நீ தொடர பார்க்கலாம், நீ தொடர பார்க்கலாம்.
ஆ ஓய், யாருப்பா அந்த கூத்து விட்டுவீங்க? அந்த லைட்டா புடிக்கணுங்கப்பா.
அதே கொம்பனா ஏடா லைட்டா ஆஃப் பண்ணி அவ்வளவு பெரிய ஆளா நீ?
நீ தான் கடவுள், நானா கடவுள் சொன்னேன்.
வாடவா. இந்த இந்த உங்க இல்லையா?
ஏன் காலில் விழுவுற?
நீ தானே எங்கால் உழுவணும்.
சரிங்க சாமி கடவுளை, தப்பு தவிர பேசிதான் மன்னிச்சுக்காங்க.
ஆ நல்லா இரு.
எனக்கு இன்னொரு சந்தேகங்க.
என்னடா சந்தேகம்?
அஞ்சு சந்தேகத்துல ஒன்று போயிருக்குது, இன்னும் நாலு இருக்குது.
சரி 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 கேளு.
இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் எப்படின்னு கேளுங்க.
ஆ
ஏங்க இந்த இது என்னதுங்க?
இது கல்லு, கருங்கல்லு.
இப்ப நான் தெலுங்குனா சொன்னேன், கருங்கல்.
ஆ கல்லு. ஆமா.
இந்த கருங்கல் தண்ணிக்குள்ள போட்டா ஏசாமி முழுவுது?
ஆ பைத்தியக்காரன். ஏடா கல்லு வெயிட்டா இருக்குது முழுகுதுடா. கல்லு வெயிட்டா இருக்குது, தண்ணியில் போட்டா முழுகுது.
சாமிக்கு ஒரு குழாயும் தெரியல.
ஆ
இந்த கல்லுக்கு நீச்சல் தெரியல, கல்லு முழுவுது.
கல்லுக்கு நேசம் தெரியலையா?
ஆமா.
ஆ சரிப்பா.
இன்னொரு சந்தாங்க, ஆம்பளையா பிறந்தா வேட்டி கட்டுறாங்க, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும்.
என்ன? ஆமா ஆமா.
அந்த வேட்டி எங்க சாமி கட்டுறாங்க?
ஆ ஏடா பைத்தியக்காரா, வேட்டி எங்கடா கட்ட? இடுப்புல தாண்டா கட்டுவாங்க, இடுப்புல தாண்டா கட்டுவாங்க.
ஆம்பளையா பிறந்தா வேட்டி கட்டுறாங்க, வேட்டி எங்க கட்டுறாங்க? அழுப்ப மாதிரி பேசாத உங்க அம்மா. டேய் பாப்பா, டேய் என்னடா ஏய்
டேய் வே டேய் யாருன்னு யாருன்னு தெரியாதபடிக்கு பேசிட்டு இருக்கிற.
இந்த பானை போன போது பொறுமையாக்குறேன், என்னடா முடிக்கிற?
வேட்டி எங்கடா கட்டுவாங்க?
எங்கடா கட்டுறாங்க?
இடுப்புல தாண்டா கட்டுவாங்க, இடுப்புல தாண்டா வேட்டி கட்டுவாங்க.
ஏய் என்னடா நீ சாமி?
கேட்டு அப்பட கேளு, வேட்டி எங்க கட்டுவாங்கன்னு கேளு.
யாரு அப்பனா அப்ப வராரு வெளிய.
ஏன் வேட்டி எங்க கட்டிக்கிறாங்க?
வேட்டி எங்கடா கட்டுறாங்க?
இடுப்புல கட்டுறாங்க.
வேட்டி எங்க ஊருது அங்கதான் கட்டுறாங்க.
சரிப்பா டேய்,
என்னடா முழிக்கிற என்கிட்ட?
அதானே காப்பு கட்டுல இருந்து விட்டாத கூத்தாடிட்டு இருக்கிற பெரிய கூத்தாடிங்க கூத்து இல்ல கூத்து இல்லைங்கிறாங்க.
சாமி, எது எது தப்பு தவிர
ஒரு நாளைக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறான்.
ஆமா சாமி, வீட்டுக்கு போனாலும் சும்மா தான் கிடக்க போறோம், இங்க இருந்தாலும் சும்மா தான் கிடக்குறோம்.
கேள்றா, அவ்வளவுதானா?
இன்னும் மூணு தான் போயிருக்குது, இன்னும் ரெண்டு இருக்குது உயிரோட. இந்த பொம்பளையா பிறந்தா காலங்காத்தால இட்லி அப்படி தோசை அந்த மாதிரி மாவு வாங்கிட்டு வந்து தோசைக்கல்ல மேல ஊத்துறாங்க.
சூப்பர். ஆ ஆமா ஆ ஆ
இது ஈஸியான சமாச்சாரம்.
ஆமா ஆமா ஆமாங்க.
இதை சொல்லிவிட்டா நீ கடவுள்.
ஆ சரி.
அந்த வியாபார தோசை ஏசாமி திளவ மாட்டேங்குது.
ஆ ஏடா தோசை ஊத்துனா அது எப்படா திரும்பும்? அது வேவுல நாம திருப்பி போடுறோம்.
ஏங்க தோசை ஊத்துறாங்க, அந்த தோசை வெந்து போயிடுது.
ஆ ஆமா ஆமா,
வியாபார தோசை ஏன் திளவ மாட்டேங்குது?
அது எப்படா திரும்பும்? நாம தானே திருப்பி போடணும், நாம தான் திருப்பி போடணும்.
தோசைனால திள முடியல, நாம தானே திளி போடணும். அதனால தான் அது வேக மாட்டேங்குது.
ஓஹோ, தோசைனால திரும்ப முடியல.
அதனால நாலு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்குது, அது நாளை கேட்கறேன்.
என்ன?
நீ இன்னைக்கு வந்திருக்கிற, இன்னைக்கு ஏகப்பட்ட வேஷம் உள்ள கிடக்குது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால இப்ப உமா பார்வதி கூப்பிடணும்.
ஆ இப்ப உமா பார்வதி கூப்பிடணும், சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஆ.